அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலையை அரங்கேற்றிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தற்போது லெபனானிலும் தன்னுடைய இனப்படுகொலையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக லெபனானியர்கள் மீது மிக மோசமான வான் தாக்குதலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு பல நாடுகளும் மிகப்பெரிய அளவிலான கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போல இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதலுக்கு பதிலடியாக கிஸ்புல்லாவும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் லெபனானிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். லெபனானில் ஏற்கனவே பேஜர் தாக்குதல், வாக்கி டோக்கி வெடிப்பு மற்றும் இலத்திரனியல் சாதனங்களை வெடிக்க வைத்து மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது தொடர்பில் பல விடயங்களை நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதன் பின்னர் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான ஒரு வான் தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் லெபனானுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக கிஸ்புல்லாக்களினுடைய இலக்குகள் மீது தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் குறிப்பிட்டாலும் அதிக அளவிலான அப்பாவி லெபனான் பொதுமக்களை இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 567 பேர் இதுவரை கொல்லப்பட்டிருப்பதாகவும் 1800க்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொல்லப்பட்டவர்களில் 42 பேர் குழந்தைகள் எனவும் 160 பேர் பெண்கள் எனவும் கூறப்படுகின்றது. எனவே காசாவில் எவ்வாறு குழந்தைகளையும் பெண்களையும் முதியவர்களையும் அப்பாவி பாலஸ்தீனர்களையும் கொன்று குவித்து ஒரு படுகொலையை அரங்கேற்றியார் இருக்கின்றார்களோ அதே போன்ற ஒரு படுகொலையை தற்போது லெபனானுக்குள் இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய துயரமான விடயமாக அமைந்திருக்கின்றது. ஒரே நாள் வான் தாக்குதலில் 567 பேர் உயிரிழப்பதென்றால் நீங்கள் நினைத்து பாருங்கள் எவ்வளவு கொடூரமான முறையில் நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள் கண்மூடித்தனமான முறையில் கிராமங்கள் நகரங்கள் முழுவதும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதல் காரணமாக லெபனானிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக லெபனான் மக்கள் பலர் தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு தெற்கு லெபனானை விட்டு இந்த தாக்குதல் காரணமாக வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானில் கிஸ்புல்லா இலக்குகள் மீது இஸ்ரேலின் இடைவிடாத குண்டுவீச்சுகள் என்ற பேரில் லெபனான் மக்கள் மீது மிகப்பெரிய படுகொலையை அரங்கேற்றிக் கொண்டிருப்பதாகவும் இது மிகப்பெரிய பிராந்திய போரை ஏற்படுத்தும் ஆபத்து இருப்பதாக சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துருக்கி போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள்.
இது மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற எச்சரிக்கையும் பல அரபுலக நாடுகள் விடுத்திருக்கின்றார்கள். முழு பிராந்தியத்தையும் போருக்குள் தள்ளும் இந்த நடவடிக்கை மீது ஐநா தலையீடு செய்ய வேண்டும் என பல நாடுகள் கூட்டாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் இதே போன்ற படுகொலைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்த போதும் இவர்கள் இதே போன்ற கண்டனத்தை தான் விடுத்துக் கொண்டிருந்தார்கள். இதே போன்று ஐநா தலையிட வேண்டும் என்று தான் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய நிலையில் 41,000க்கும் மேற்பட்ட காசா பொதுமக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். பல ஏறக்குறைய 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் காயப்படுத்தப்பட்டு விட்டார்கள். லட்சக்கணக்கானவர்களுடைய வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் இப்போதும் இந்த அரபுலக நாடுகள் கடும் கண்டனத்தை தான் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக வேதனையான விடயமாக இருக்கின்றது. இத்தனை தாக்குதலின் பின்னரும் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த நாடுகள், அரபுலக நாடுகள் ஒன்றிணைய முன்வரவில்லை என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. ஐநாவுக்கு விடப்படும் கோரிக்கைகள் எந்த விதமான பயனுமற்ற கோரிக்கைகளாகத்தான் இருக்கின்றன. ஐநா தன்னுடைய பங்குக்கு கவலையை மட்டும் வெளியிட்டுவிட்டு இருப்பதுதான் ஐநாவின் வேலையாக இருக்கின்றது. இந்த நிலையில் கிஸ்புல்லாக்களும் லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு மிக கடுமையான பதிலடியை இஸ்ரேல் இராணுவத்தை நோக்கி நடத்தியிருக்கின்றார்கள். கிஸ்புல்லாக்கள் நேற்றே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், 41, 42 புதிய ரக ஏவுகணைகளை களமிறக்கியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய இரும்பு குவிமாடம் என்று சொல்லக்கூடிய அயன்டோம் ஏவுதளங்கள் 4 அயன்டோம் ஏவுதளங்களை ஒரே நாளில் தகர்த்திருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக ஹைஃபா நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய, துறைமுக நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய நிறுத்தப்பட்ட இஸ்ரேலினுடைய அயன்டோம் ஏவுதளங்கள் மிகப்பெரிய அளவில் தகர்க்கப்பட்டதாகவும், இதன் காரணமாக இஸ்ரேலின் பாதுகாப்பு கடவைகளை கடந்து கைஃபாவுக்குள் மிகப்பெரிய அளவில் ஏவுகணைகள், ட்ரோன்கள் விழுந்து வெடித்திருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. 2006ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் போர் இடம்பெற்ற பின்னர் முதன்முறையாக கிஸ்புல்லாவினுடைய ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் ஹைஃபாவில் ஆழமாக தாக்கி இஸ்ரேல் மீது விழுந்திருப்பதான செய்திகளை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே போல இஸ்ரேலினுடைய தாக்குதல்களுக்கு மிகப்பெரிய அளவில் கண்டனம் இருக்கக்கூடிய துருக்கி அதிபர் எர்டோகன், இஸ்ரேலின் ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த பிராந்தியத்திற்கும் மிக பெரும் தீங்கை விளைவிக்கும். அது மட்டுமல்ல, உடனடியாக அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயற்பட வேண்டிய நேரம் இது என்ற ஒரு கருத்தை எர்டோகன் விடுத்திருக்கின்றார். எர்டோகன் எல்லோருக்கும் ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள் என்று கருத்தை விட்டுக்கொண்டே இருக்கின்றார். எர்டோகனும் துருக்கியும் இந்த போரிலை கமாஸ் ஆதரவாக அல்லது கிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக அல்லது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, லெபனானுக்கு ஆதரவாக என்ன விடயங்களை இஸ்ரேலை எதிர்த்து செய்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய புதிராக இருக்கின்றது. ஆனால் எர்டோகன் ஆக்ரோஷமான அறிக்கைகளை தொடர்ச்சியாக விடுத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேலின் அபுலா நகருக்கு மேற்கே உள்ள மெகிடோ விமான நிலையத்தில் 3 தாக்குதல்கள் பதிவாக இருப்பதாகவும், துறைமுக நகரமான ஹைஃபாவில் உள்ள ராமட் டேவி விமானத்தளம், அமோஸ் தளம் என்பவையும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தளங்கள் ஹிஸ்புல்லாவினால் தாக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்து லெபனான் எல்லையிலிருந்து 60 கிலோமீட்டர் 37 மைல் தொலைவில் உள்ள ஜிகோன் ஜாகோவில் ஒரு வெடிமருந்து தொழிற்சாலை, குறிப்பாக இஸ்ரேலினுடைய வெடிமருந்து தொழிற்சாலை மிகப்பெரிய அளவில் ஹிஸ்புல்லா தாக்குதலில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் விமான நிலையங்கள், அயன்டோம்களை ஹிஸ்புல்லாக்களும் தாக்கி அழித்திருக்கின்றார்கள் அல்லது பாரிய அளவில் சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பு அமைப்பினுடைய முக்கியமான இயக்கங்கள் ஹிஸ்புல்லாவுடன் இணைந்து லெபனானில் போரிட முடிவு செய்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அவர்கள் அறிவித்திருந்தார்கள், லெபனான் மீது இஸ்ரேல் ஒரு தரைவழி படையெடுப்பை தொடங்கினால் நிச்சயமாக நாங்கள் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக லெபனானில் களமிறங்கி போராடுவோம் என தெரிவித்திருந்தார்கள். அதை மீண்டும் ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலை நேரடியாக எதிர்கொள்வதற்கு நாங்கள் லெபனான் களமுனைக்கு செல்ல இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய 30,000 முதல் 40,000 போராளிகளை கொண்ட ஈராக் எதிர்ப்பு இயக்கம் ஹிஸ்புல்லாக்களுக்காக களமிறங்கும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது ஆரம்பித்திருக்கிறது. எனவே பெரிய நாடுகள் சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான், துருக்கி போன்ற நாடுகள் வெறும் கண்டனங்களை மட்டும் விட்டுவிட்டு அமைதி காக்கும் வேளையில் ஈராக் எதிர்ப்பு இயக்கம், கவுதி படை போன்ற இயக்கங்கள் அங்கிருக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாகவும் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் களமாடுவதற்கு இஸ்ரேலை எதிர்த்து நிற்பதுதான் இங்கே மிகவும் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஈராக் எதிர்ப்பு இயக்கம் ஹிஸ்புல்லா மீதான தாக்குதல், லெபனான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்திய பின்னர் மிக கடுமையான ட்ரோன் தாக்குதலை கோலான் கைட்ஸ், கோலான் குன்று பகுதிகளிலும் கைஃபா துறைமுகத்தை நோக்கியும் ஏவியிருக்கின்றார்கள். இதில் கோலான் குன்று பகுதிகளில் இருந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய காவலர்கள் முகாம்கள் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இனியும் லெபனானுக்கு ஆதரவாக, ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக எங்களுடைய தாக்குதல் தொடரும் எனவும், தேவைப்படும் போது லெபனானில் இஸ்ரேல் தரையிறங்கும் போது லெபனான் போராளிகளுடன் நாங்களும் தரைவழி யுத்தத்தில் பங்கெடுப்போம் என்று அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து லெபனானில் இஸ்ரேலினுடைய கொடூரமான வான்வழி தாக்குதல், ஏவுகணை பீரங்கி தாக்குதலினால் மக்களின் உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன, காயப்படுத்தல்கள் அதிகரிக்கின்றன. இந்த நிலையில் மக்கள் சாரி சாரியாக தெற்கு லெபனானின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இடம்பெயர்ந்து வரக்கூடிய மக்கள் தங்கள் நாடுகளுக்குள் சுலபமாக வருவதற்கு விசா நடைமுறைகளை தளர்த்தி இருப்பதாக ஈராக் அறிவித்திருக்கின்றது. அதேபோல இந்த இக்கட்டான நேரத்தில் வரக்கூடிய லெபனான் மக்களுக்கு உதவுவதற்கும் நாங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் வழங்குவதற்கும் தயாராக இருக்கின்றோம் என ஈராக்கினுடைய பிரதமர் லெபனான் மக்களுக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அதேபோல சிரியா Syria ஏற்கனவே போரினால் பாதிக்கப்பட்டு மிக மோசமான சிக்கலை சந்தித்து வரக்கூடிய நாடு. வறுமை, அங்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பின்மை, உலக பொருளாதார நெருக்கடி, தொடர்ச்சியாக அங்கு நடைபெறக்கூடிய உள்நாட்டு யுத்தம் போன்ற பல விடயங்களில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த இக்கட்டான நேரத்தில் கூட நூற்றுக்கணக்கான லெபனான் மக்களை சிரியா பொறுப்பேற்றுக் கொண்டிருப்பதுடன் தொடர்ச்சியாக லெபனானில் ஆபத்து காரணமாக வரக்கூடிய மக்களை நாங்கள் அனைவரையும் வரவேற்பதற்கும் அவர்களுக்கு புகலிடம் அளிப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை சிரியாவின் உடைய தலைவர் யாசிர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் சிரியாவும் ஈராக்கும் நேரடியாக லெபனான் மக்களுக்கு தாங்கள் அடைக்கலம் கொடுப்பதான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் லெபனானில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள், அப்பாவி லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்களும் தோழமை இயக்கங்களும் இஸ்ரேல் மீது பாரிய தாக்குதலை, எதிர்த்தாக்குதலை பதிலடியாக நடத்தலாம் என்ற அச்சத்தில் அமெரிக்க துருப்புக்கள், ஆயிரக்கணக்கான அமெரிக்க துருப்புக்கள் மத்திய கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகம் பென்டகன் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க ஆதரவுடன் லெபனான் மீது இஸ்ரேல் ஒரு தரைவழி ஆக்கிரமிப்பை நடத்தலாம் என பல போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இத்தனை பாலஸ்தீன மக்கள் உயிரிழக்கும் பொழுதும், இத்தனை பாலஸ்தீனர்கள் காயப்படுத்தப்படும் போதும், இத்தனை லெபனான் மக்கள் கொடூரமாக கொன்றொழிக்கப்படும் போதும் அமைதியாக இருந்து வேடிக்கை பார்த்து இனப்படுகொலையாளிக்கு ஆயுதமும் பணமும் கொடுக்கும் அமெரிக்கா அதே இஸ்ரேலுக்கு அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதியினர் திருப்பி தாக்க முற்படும் பொழுது இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக விமானங்களை அனுப்பி வைப்பதும் கப்பல்களை அனுப்பி வைப்பதும் தற்போது ஒருபடி மேலே சென்று நேரடியாக தங்களுடைய இராணுவத்தினரை அனுப்பி வைப்பதும் தான் அமெரிக்காவினுடைய உண்மை முகம் என்பதை இந்த நடவடிக்கைகளிலிருந்து ஒட்டுமொத்த அரபுலகமும் இஸ்லாமிய உலகமும் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் பின்னரும் தங்களுடைய வர்த்தகத்திற்காக, தங்களுடைய சுயலாபத்திற்காக அமெரிக்காவுடன் உறவாடக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், அமெரிக்காவுடன் உறவு கொள்ளக்கூடிய அரபுலக நாடுகளை எவ்வாறு கூறுவது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த படுகொலையில் இஸ்ரேல் செய்யக்கூடிய படுகொலைகளை விட இஸ்ரேலை ஆதரித்து இந்த இனப்படுகொலைகளை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா செய்யக்கூடிய பல நடவடிக்கைகள் தான் இஸ்ரேல் இந்த போரையும் இந்த படுகொலைகளையும் மேலும் மேலும் செய்வதற்கு தூண்டுகோலாக இருக்கின்றது என்பதுதான் கசப்பான உண்மையாக இருக்கின்றது. இதை அமெரிக்காவின் இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய அரபுலக நண்பர்களும் உலகளாவிய ரீதியில் அமெரிக்காவின் மனிதநேயம், மனிதாபிமானம் குறித்து பேசக்கூடிய நண்பர்களும் புரிந்து கொள்வார்களா என்ற கேள்விகளுடன் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.